மளிகை பொருட்கள் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உயர்ந்திருக்கு. ஸோ இது விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டு மாதங்களாக பார்த்தீங்கன்னா மளிகை பொருட்களோட ரேட்டு வந்து ஏறுமுகத்தில் இருக்குன்னு சொல்லலாம். இதனால் வந்து ஏழையிலிருந்து நடுத்தர மக்கள் வரைக்கும் எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மிளகாய் தூள், மஞ்சள் தூள், துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பொட்டுக்கடலை, கடுகு, சர்க்கரை இது மாதிரி இருபத்தி ரெண்டு பொருட்களுடைய ரேட்டு வந்து தாறுமாறாக உயர்ந்திருக்கு. இதில் ப்ரைஸ்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது பிப்ரவரியில் ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையான மிளகு வந்து அறுநூற்றி நாற்பது ரூபாய் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சீரகம் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சிலிருந்து முந்நூற்றி எண்பதும், மிளகாய் தூள் வந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து முந்நூற்றி பத்து, மஞ்சள் தூள் வந்து இரநூத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து இரநூத்தி இருபத்தி ரெண்டு, மிளகாய் வந்து நூற்றி தொண்ணூறுலேருந்து இரநூத்தி இருபது, தனியாத்தூள் வந்து நூற்றி தொண்ணூத்தஞ்சிலேருந்து இரநூத்தி அஞ்சு, துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சிலிருந்து நூற்றி எழுபது ரூபாய், சோம்பு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எழுபது, உளுத்தம்பருப்பு வந்து நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு, வெள்ளை கொண்டைக்கடலை வந்து நூற்றி முப்பதுலேருந்து நூற்றி நாற்பத்தி அஞ்சு, தனியா வந்து நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபத்தி அஞ்சு, பாசி பருப்பு நூற்றி பத்துலேருந்து நூற்றி இருபது, அதுக்கப்புறம் உடச்ச கடலை பொட்டுக்கடலை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாயிலிருந்து நூறுரூபா, பச்சை பட்டாணி வந்து எண்பது ரூபாயிலிருந்து நூறுரூபா, கடுகு வந்து எண்பத்தி ரெண்டு ரூபாயிலிருந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய், வெந்தயம் வந்து எண்பது ரூபாயிலிருந்து தொண்ணூறு ரூபாய், கடலை பருப்பு பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாயிலிருந்து எண்பது ரூபாய், சர்க்கரை பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி எட்டு, வெள்ளை பட்டாணி பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாயிலிருந்து எழுபத்தஞ்சு. ஸோ மளிகை பொருட்கள் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபாய் வரைக்கும் விலையை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பாரிசன் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்துக்கும் ஏப்ரல் மாதத்துக்கும் ஏற்கனவே காய்கறி பழங்கள் விலையெல்லாம் வந்து விண்ணை தொடும் அளவுக்கு வந்து உயர்ந்துட்டு இருக்கு. இப்போ மளிகை பொருட்களோட விலையும் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. விலைவாசி மட்டும்தான் தொடர்ந்து உயர்ந்துட்டு இருக்கே தவிர சம்பளம் உயர்ந்த பாடு இல்லை. சம்பளமும் சேர்ந்து உயர்ந்துச்சுன்னா இந்த விலைவாசி உயர்வு மக்களுக்கு வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.